ஒரு கோடிக்கணக்கான மக்கள் எங்கள் நாட்டில் விஜய் என்ற டிவிகே சிறப்பு ஆட்சி சீஃப் ஆட்சியாளனாக வர வேண்டும் என்றும் அப்போது தமிழ்நாடு மிக அமைதி பூங்காவனமாக ஆகும் என்று முழு நம்பிக்கையோடு இருக்கின்றனர் இறைவா என்னுடைய எண்ணமும் அதுவே இறைவா யெல்லாம் உனது புண்ணிய பூமியில் உனக்கு மிக அருகில் நின்று துவா செய்கிறேன் இறைவா இந்த பயணத்தை டிவிகே சொந்தங்களுக்கு சுலபமாகுவாயாக இறைவா இதில் கஷ்டங்கள் தீய செயல்கள் ஏற்படுவதை விட்டு ஒவ்வொரு மக்களையும் அவர்களுடைய பொருள்களையும் நீ பாதுகாத்தல் தருவாயாக இறைவா உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம் இறைவா யாவெல்லாம் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம் உனது பேரெல்லா டிவி கே சி விஜய் கழக தொண்டர்கள் தோழர்கள் நிர்வாகிகள் பொதுமக்கள் வெர்ச்சுவல் வாரியர்ஸ் அனைவருக்கும் நீ பாதுகாப்பளித்துவாயாக இறைவா அவர்கள் மேற்கொண்டுள்ள இந்த பயணம் நூறு சதவீதம் வெற்றியையும் பாதுகாப்பு உடையதாகவும் இருக்க உன்னிடம் மன்னிப்பு கோரு மன்றாடி கேட்கின்றோம் இறைவா யாவெல்லாம் நீ நிறைவேற்றுக் கொடுப்பாயாக இறைவா வருகின்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவி கே சீஃப் விஜய் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க உதவி புரிவாயாக ரஹ்மானே இந்த வெற்றி ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றி மட்டுமல்ல இந்த நாட்டுக்கே கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும் யாழ்லா என்னுடைய விருப்பம் இதுதான் யாழ்லா இது நியாயமாக இருந்தால் அதை நீ நிறைவேற்றிக் இறைவா இறைவா நிறைத்துத் தருவான் ரபு என்ற முழு நம்பிக்கையோடு புறப்படுகிறேன் அமீன் அரபுல் ஆலமீன் எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே யால்லா அமைதி அடக்கம் பணிவு இரக்கம் மற்றும் பல தலையாய பண்புகளை கொண்டு எங்கள் டிவி கேட்டு விஜய் ஆட்சியாளனாக அழகு பார்த்து தன்னுடைய ஆட்சியில் நாங்களும் ஆனந்தமாக வாழ ஆசைப்படுகின்றோம் இறைவா யாழ்லா இந்த ஆசையை நீ நிறைவேற்றி தருவாயாக இறைவா யாழ்லா praise to allah who has legislated the law and peace to be upon all mohammed Prophet Muhammad and peace be upon his companions and honorable caliphs standing in this honorable Mecca the center of the world and raising hands before Ya Allah please free our necks from the iron clutches of the political wounds and shower your choicest blessings on TVK Vijay bless us with endless happiness Ya Allah fulfill all our dreams, aspirations. The Almighty, the Creator, the Governor of the Universe respond to our duas and bring peace upon Tamil Nadu. Allahumma <laughs> inni as-siddiqa min fallika. Sallallahu Alaihi Wasallam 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 Ameen.